அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நாளை இதை செய்யுங்கள், நிச்சயம் பல யோகம் உங்களை தேடி வரும். அப்படி இன்றைய நாள் என்ன நாள், என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், சந்திரனும், கடகராசியில் புதன் பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இன்றைய நாள் அமாவாசை நாளா கருதப்படுதுங்க. அதாவது அமாவாசை என்றால் இருள் சூழ்ந்த நாள் என்று சொல்லலாங்க. இந்த உன்னதமான நாள் அம்மன் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்குது. அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டுங்க. அமாவாசை நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேருங்க. அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நம் சந்ததியினருக்கும் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதீர்கள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கும் இந்த நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கிறது. மாதர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசையாகும். அந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசை பெறும்போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டு வாசலில் காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை 6:30 மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும் போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களை கூற வேண்டும். அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படும் முன்னோர்களை பெற்றோர்களை முறையே வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்மசாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் கணவன் விரதம் இருக்கிறாரே, சாப்பிடாமல் இருக்கிறாரே என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வார்கள். சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது என்றும் காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமாவாசை நாளில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும், காலை உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் பின்னர் நமக்கு முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவு அனைத்திலிருந்தும் கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னரே இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து 4 பேருக்காவது உணவு வழங்க வேண்டும். இது இருப்பதிலேயே மிக பெரிய புண்ணியம். இந்த நாளில் நம் முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்கின்றது சாஸ்திரம். மாலையில் அவசியம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து நம் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதேபோல் அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு டிஃபன் உணவுதான் கொடுக்க வேண்டும். மனைவியார் டிஃபனை சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடியேனும் சாதம் சாப்பிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அப்போதுதான் மாமனார் மாமியாரின் ஆசிர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காகத்திற்கு காத்து கொண்டிருக்கிறார்களாம். அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது. முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகே தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும் என்பதால் அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதில்லை. கோலங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருப்பவை. எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் திதி அமாவாசை தினங்களில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அன்று காகத்திற்கு சாதம் வைத்து அது சாப்பிட்ட பின்னரே அனைவரும் சாப்பிடும் முறை வழக்கத்தில் உள்ளது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக கருதுவது மக்களின் நம்பிக்கை. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முக்கியமாக ராஜ கிரகங்கள் நன்மை தரும் அமைப்பு உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் இன்றைய நாள்ல வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை நீங்க இப்போது எதிர்பார்க்கலாங்க. அதே போல இந்த தருணங்கள்ல கடகராசிக்கு சுக்கிரன் செல்வதால் பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. எதிர்பாராத இடத்திலிருந்து தேவைக்கு ஏற்ப பணம் வருங்க. வெளிநாடு வாய்ப்புகளும் உண்டுங்க. பாகிஸ்தானத்தில் சனி வக்ரம் அடைந்து இருக்கிறாரு. அஷ்டமாதிபதி வக்ரம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்லதுதாங்க. ஏன்னா ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. சுக்கிர பகவான் புதனோடு சேர்ந்து தனஸ்தானத்தில் இருப்பது பலவிதமான பிரச்சனையை தீர்த்து உற்சாகத்தை தரும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கர்மஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அதே போல தந்தை பிள்ளை உறவு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அந்த உறவுகள்ல மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுங்க. பிள்ளைகள் தேவையற்ற செலவுகளை செய்வாங்க. அதனால் மன வருத்தமும் வேதனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக சிக்கனத்தை கையாள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மிதுனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையில் உள்ள கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. முன்னோர்களுக்கு பிதுர்க்கடன் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.